வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு, கடவுள் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாரு. இங்கே குரூப் ஒன், குரூப் டூ இருக்கிறாங்க. அவர்களுடைய டைம் ஸ்டாம்ப்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. கிளிக் பண்ணி பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய அன்பான தெய்வம், நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு செய்தி வச்சிருக்கிறாங்க. ஞாபகத்தில் இருக்கட்டும், இது வந்து இது பொதுவான ஒரு வாசிப்பு, இது எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாமலும் இருக்கலாம். அதனால பொருந்தினதை எடுத்துக்கங்க, பொருந்தல அப்படின்னா தயவு கூர்ந்து இதை தவிர்த்துருங்க. சரி, ஸோ குரூப் ஒனை தேர்ந்தெடுத்தவர்கள், உங்களுடைய அன்பான கடவுள், உங்களுடைய இஷ்ட தெய்வம், அவர் உங்களுக்கு அவர்கள் உங்களுக்கு என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க. ஒரு சில பேருக்கு செய்தியா இருக்கலாம், அல்லது ஒரு அறிவுரையா இருக்கலாம், அல்லது ஒரு எச்சரிக்கையா இருக்கலாம், அல்லது ஒரு அன்பான ஒரு மெசேஜா கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு அது எப்படி பொருந்தினதோ அதை நீங்க எடுத்துக்கோங்க, நல்லது. ஸோ குரூப் ஒனை தேர்ந்தெடுத்தவர்களுடைய அன்பான கடவுள் அவர்களுக்கு என்ன செய்தி? ஸோ இந்த முறை நீங்க பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு ஆரக்கல் செய்தி நான் வச்சிருக்கிறேன். ஏன் அப்படின்னா ஆரக்கல் செய்தி தான் வந்து த டிவைன் மெசேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிவைன் மெசேஜஸ் அப்படிங்கிறது அது வந்து உண்மையிலேயே நம்மளுடைய வாழ்க்கையில இப்போ நம்ம பத்து விஷயம் இந்த ஆரக்கல் செய்தியில சொல்றோம் அப்படின்னா ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நமக்கு பொருந்தும். இல்லை நம்ம நீண்ட நாளாக நமக்கு இது கிடைக்குமா, இல்லை யாராவது நம்மளுக்கு இது சொல்லுவாங்களா, அது வந்து அந்த மாதிரி தான் ஒரு செய்தியாக இருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆசிர்வாதம் மாதிரி, ஒரு பிளெஸ்ஸிங்கான மெசேஜ். சரி, இவர்கள் ஒரு ஆரக்கல் செய்தி. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் இவங்கள தான் பார்க்க போறோம். ஸ்ட்ரென்த். ஸ்ட்ரென்த் அப்படின்னா பலம். இந்த ஸ்ட்ரென்த்ல நீங்க பாத்தீங்க, நீங்க பாக்குறீங்க இல்லையா, இவங்க இந்த மாதிரி முள்ளு முள்ளா, இது தமிழ்ல எனக்கு சொல்ல தெரியல, என்னை மன்னிச்சிருங்க. ஆனா இது வந்து கேக்டஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு வேற இன்னொரு பேரும் இருக்கு, சரி பரவாயில்ல. ஆனா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு சூரியன் வெளிச்சத்துலயும் இது வளரும் இல்ல, இது வந்து வளர்ந்து வரும், அவ்வளவு பலம் பொருந்தியது அப்படிங்கிறது தான் இந்த செய்தி சொல்ல வராங்க. அப்ப இதுல கண்டிப்பா உங்களுக்கு இதுல செய்தி ஒண்ணு இருக்கு அப்படிங்கறது தெரியுது. சரி, இவங்களையும் நம்ம இன்னைக்கு பாத்துருவோம். இவங்க வந்து திங்க் ஆன் your feet அப்படிங்கிறது டுவெண்ட்டி செவன். அப்போ உங்களுடைய வயது இருபத்தி ஏழா இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிறந்த தேதி இருபத்தி ஏழா இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிடித்தவர்கள் யாராவது டுவெண்ட்டி செவன் போனா இருக்கலாம். சரி, என்ன இருந்தாலும் சரி, fox spirit, think on your feet அப்படிங்கிறத சொல்ல வராங்க. இந்த ஃபாக்ஸ் ஸ்பிரிட் வரும்பொழுது ஒருத்தவங்களோட ரீடிங்ல ஃபாக்ஸ் ஸ்பிரிட் அப்படின்னு வருதுன்னா அப்ப ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயத்துல ஏமாந்து போயிருப்பீங்க.
ரொம்ப அழகா தெரிஞ்சிருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு கன்னிங்கான ஒரு கேரக்டர்ல இருந்திருப்பாங்க. கன்னிங் அப்படின்னா ஒரு மூணு மாசம் ரொம்ப அழகா பழகி இருப்பாங்க. அடுத்த மூணு மாசம் வந்து அவங்களுடைய சுய ரூபத்தை காட்டியவர்களாக இருப்பார்கள். அப்ப நீங்க ஏதோ ஒரு இடத்துல ஏதோ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி தெரியுது. சரி, பார்க்கலாம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க. ஸோ பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறீர்கள். ரொம்ப ஸ்ட்ராங்கான பீப்புளா இருப்பீங்க. இந்த குரூப் ஒனை தேர்ந்தெடுத்தவங்க. ஸ்ட்ராங் அப்படின்னா பலம். சரி, அடுத்த ஆரக்கிள் செய்தியும் பார்த்துருவோம். இங்க safety, comfort, spiritual connection. Wow, நம்ம இஷ்ட தெய்வத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அவர்கள் உங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படின்னு. அதே போல உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன், ஆன்மீகம் உணர்வு, ஆன்மீகத்துடைய கனெக்ஷன். அதாவது அது எப்படி சொல்றது, அது ஆன்மீகம் கனெக்ஷன். அதாவது நீ உங்களால வந்து கடவுள்கிட்ட பேசுறதோ அது அல்ல அல்லது கடவுளோட அசோசியேஷன், சங்கம் வைத்திருக்கிறது. கடவுளோட சங்கம் வைத்திருக்கிறது சரியான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் கடவுளோட சங்கம். எந்த நேரத்துல வேணாலும் வச்சுக்கலாம் கண்டிப்பா. ஆனா அந்த பவர்ஃபுல் டைம் அப்படிங்கிறது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இப்படியே காலைல நாலு மணில இருந்து six o'clock six thirty வரைக்கும் அதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்துல வந்து கடவுளோட நீங்க பேசணும், கடவுளோட நான் கனெக்ஷன் வச்சுக்கணும், கடவுளோட சங்கம் வைத்துக்கணும், என்னுடைய ஆன்மீகம் பவர் எனக்கு வேணும் அப்படின்னா அந்த நேரம் தான் the best time அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, நான் இல்லை, எந்த சாஸ்திரம் நீங்க எடுத்து படிச்சாலும் பிரம்ம முகூர்த்த time is the best time. And பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து ஆம், பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நீங்க என்ன செஞ்சாலும் சரி, அது முக்கியமாக ஆன்மீகம் சம்பந்தமாக நீங்க செஞ்சாலும் சரி, அல்லது உடற்பயிற்சி, யோகா, தியானம் செஞ்சாலும் சரி, உங்களுக்கு நிறைய பலம் இருக்கும். அதாவது புத்தியாக, மன ரீதியாக, ஆத்ம ரீதியாக நல்ல பலம் பொருந்தியவர்களாக இருப்பீர்கள். எதுக்காக நம்ம நான் வந்து இப்ப பிரம்ம முகூர்த்த நேரத்தை பத்தி பேசுறேன்னு எனக்கு தெரியல. இதுவும் உங்களுக்கு ஒரு செய்தியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இங்க ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் அப்படின்னு இருக்கு. அப்போ உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன சொல்றாங்கன்னா, என்னோட நீ வந்து எப்பொழுதும் இணைந்தே இருக்கிற, ஆஹ் கனெக்ஷன் இணைந்து இருக்கிறது, இணைந்து இருக்கணும்னு விருப்பப்படுற அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல அவரோட நீங்க இல்லைன்னா அவங்களோட நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், நீங்க அவங்களோட சேர்ந்து அந்த அந்த கனெக்ஷனை நீங்க உருவாக்கலாம். எப்படி அப்படிங்கிறது உங்க கையில இருக்க ஜபம் மூலியமாக, தியானம் மூலியமாக, யோகா மூலியமாக, அல்லது புக்கு படிக்கிறது, கீர்த்தனங்கள் செய்யறது, பிரார்த்தனைகள் செய்யறது, எப்படி வேணாலும் நீங்க இது பண்ணிக்கலாம். அதான் அந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன். அப்போ ஒரு சில பேர் இந்த குரூப்பான தேர்ந்தெடுத்தவங்க ஏற்கனவே பிரம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க எழுந்திருக்கிறவர்களாக இருப்பீர்கள். அண்ட் கம்ஃபர்ட் அண்ட் சேஃப்டி இங்க வராங்க. சரி, அடுத்த ஆரக்கல் செய்தியை நம்ம பார்த்துருவோம். வாவ், பிளாக் டீ, அட கடவுளே, நான் இப்பதானே சொன்னேன் இங்க திங்க் ஆன் your feet அப்படிங்கிறது ஃபாக்ஸ் ஸ்பிரிட். அப்ப நீங்க ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறதாகவும் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு ஒரு ஏமாற்றம், துரோகத்தை சந்தித்திருப்பீர்கள். அல்லது அதான் நான் முன்னாடி சொன்னது போல ஒரு மூணு மாசம் ஒருத்தவங்களோட நீங்க நண்பனா இருக்கலாம், அல்லது யார் வேணாலும் இருக்கலாம், நீங்க யாரோட டீல் பண்றதாக இருக்கலாம். ஒரு உத்தியோகத்துல, ஒரு ஆபீஸ்ல, மொதல் மூணு மாசம் ரொம்ப அழகா பேசுற ரொம்ப அழகா பேசியிருப்பாங்க. ஆனா அடுத்த மூணு மாசம் அவங்களோட சுய ரூபம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு பின்னாடி ஒரு முகம், உங்களுக்கு முன் உங்களுக்கு முன்னுக்கு ஒரு முகம் அப்படிங்கிறது இங்கேயும் ஒரு கன்ஃபர்மேஷன் தெரியுது. என்ன black tea grounding strength. Oh my goodness. இங்க இன்னொரு விஷயம் நீங்க கவனிச்சீங்கன்னா த ஸ்ட்ரென்த் இங்கேயும் வந்திருக்கு, இங்கேயும் ஸ்ட்ரென்த் வந்திருக்கு. அப்ப இவங்களுடைய இஷ்ட தெய்வம் இதன் மூலியமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல உனக்கு நிறைய பலம் இருக்கு, நீ பலம் பொருந்தியவன், நீ பலம் பொருந்தியவள், மனம் தளர்ந்து போகாத அப்படின்னு. அப்ப ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க ஏமாந்து போயிட்டீங்க, துரோகம் அடைஞ்சிட்ட அப்படி இன்னும் நீங்க நினைச்சு அதை அழுதுகிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறதா தெரியுது. அப்படி இருந்தீங்கன்னா பயப்படாத, உன்னுடைய பலம்னு உனக்கே தெரியும் என்னன்னு. அப்படி உனக்கு இன்னும் தெரியல அப்படின்னா அதை நீ வந்து அவங்க அதை தான் சொல்ல வர்றாங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பலம் இருக்கிறதாக தெரியுது, ஏதோ ஒரு விஷயத்துல. அப்போ உங்களுடைய இஷ்ட தெய்வம் தான் உங்களுடைய பலம் அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க. நீங்க ரொம்ப பலசாலி, அந்த பலம் பொருந்தியவர்கள், புத்தி ரீதியாகவோ அதை அதாவது எப்படி சொல்றது, மனசு ரீதியாக உடல் ரீதியாக ரொம்ப பலம் பொருந்தியவர்கள். அதை நீ வந்து எக்காரணத்து கொண்டு இழந்துராத அப்படிங்கிறது இங்க சொல்லுவாங்க. ஏன்னா என்னைக்குமே ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு மெசேஜ் இரண்டு முறை வருதுன்னா அது உங்களுக்கான ஒரு மெசேஜ் தான். ஏன்னா ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது பலம் இங்க இரண்டு முறை வந்திருக்கு, அதுலயும் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல வந்திருக்கு. எக்ஸ்பெல்லிங் நெகட்டிவிட்டி, உனக்கு தேவையில்லாத விஷயங்களை நீ மூக்க நுழைக்காத அப்படி. என்ன திடீர்னு ஈ வருது? உம் நான் இது வரைக்கும் எவ்வளவோ வீடியோ பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு ஈ வந்தது இல்லை, இதான் முதல் தடவை ஈ வருது. சாரி, அது கூட உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு அறிகுறியாக இருக்கலாம், அப்படிதான் பாக்குறேன். சரி, நல்லதுங்க. அதே தான் சொன்னேன், எக்ஸ்பெல்லிங் நெகட்டிவிட்டி. அந்த ஈ அங்கங்க பறந்துக்கிட்டு தான் இருக்கு, தப்பா எடுத்துக்காதீங்க, அது வந்துட்டா வந்துட்டு போகுது, பரவாயில்ல, அது உங்களுக்கு ஏதோ ஒரு செய்தியாக கூட இருக்கலாம். சரி, அதான் அந்த எக்ஸ்பெல்லிங் நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது நீங்க இதுல இருந்து வெளியே வா, and think on your feet and expelling negativity, நல்லா யோசிச்சு முடிவை எடு அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க. இங்க எக்ஸ்பெல்லிங் நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது உனக்கு தேவையில்லாத விஷயத்துல இருந்து நீ விலகி வா, அதுலயே ஏன் இருக்க, இல்லைன்னா உன்னுடைய பலத்தை நீ இழந்துருவ அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க. உம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு குரூப் ஒன்னுடைய மெசேஜ் வந்து செய்தி, உங்க இஷ்ட தெய்வம் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. உண்மையில அதை என்னால உணர முடியுது. சரி, உங்களுடைய முதல் செய்தி, உங்களுக்கு இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. உங்களுடைய முதல் செய்தி என்னன்னு பார்த்துடலாம். Seven of pentacles. சரி, இந்த செவன் ஆஃப் பென்டக்கல்ஸ் முதல் நான் பேசிடுறேன், அப்புறம் நம்ம அடுத்த செய்திக்கு போகலாம். செவன் ஆஃப் பென்டக்கல்ஸ் அப்படிங்கிறது அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுடைய மற்ற ஆரக்கல் செய்திகளை வைத்து படிப்படியாக தான் போவீர்கள், படிப்படியா நீ எடுத்து வையே, அவசரப்படாத. அவசரப்பட்டு தான் ஒரு இடத்துல நீ ஏமாந்து போனதாக தெரியுது, அல்லது உன்னை ஏமாத்திட்டாங்க, நீ வந்து எப்படி சொல்றது துரோகம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நீங்க தள்ளப்பட்டதாக தெரியுது. அப்ப இந்த முறை நீங்க அதுல இருந்து வெளியே வரீங்க. அதனாலதான் உங்களுக்கு எக்ஸ்பெல்லிங் நெகட்டிவிட்டி. எக்ஸ்பெல்லிங் அப்படிங்கிறது வெட்டி விடுறது.
இது வந்து எனக்கு பொருந்தலை, இது வந்து எனக்கு சரியில்லை, நான் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், என்னுடைய பலத்தையே நான் கொடுத்துட்டேன், பலம் ஸ்ட்ரென்த், என்னுடைய பலத்தையே நான் கொடுத்துட்டேன், என்னுடைய பலத்தை நான் இழக்கிற அளவுக்கு நான் போராடிட்டேன், இதுக்கு மேல என்ன முடியல அப்படிங்கிறவங்க உங்களை விட்டு விலகி போறது. அது நீங்க ஒரு ஒரு சூழ்நிலையோ அல்லது ஒரு வேலை மாற்றம், ஒரு உத்தியோக மாற்றம், அல்லது இடம் மாற்றம், அல்லது ஒரு உறவுல இருந்து நீங்க வெளியே வர்றது அப்படிங்கறத சொல்ல வர்றாங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு டெரோட் செய்தி என்ன சொல்றாங்க, அதுதான் அவங்க சொல்றாங்க. செவன் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது இந்த முறை இதுல இருந்து நீ வெளியே வந்த பிறகு கவனம், படிப்படியா போ அப்படிங்கிறது தான் இங்க சொல்ல வர்றாங்க. செவன் அப்படிங்கிறது ஒரு ஆட் நம்பரா இருக்கலாம், பட் ஸ்பிரிச்சுவலி ஆன்மீக ரீதியாக செவன் உண்மையிலே ஒரு ஆன்மீக ஒரு நம்பர் நியூமராலஜில. அது வந்து படிப்படியாக போவாங்க. ஆனா செல்ஃப் மேட் அப்படின்னு சொல்ல வருது. செல்ஃப் மேட் அப்படின்னா சுயமா எல்லாமே செய்யக்கூடியவர்கள், கூடிய பலம் பொருந்தியவர்கள் அப்படின்னு சொல்ல வராங்க. அதே மாதிரிதான் இங்க டுவெண்ட்டி செவன் உங்களுக்கு இங்க செவன் வந்திருக்கு, பார்த்திருக்கீங்க, பா நீங்க பாத்தீங்களா? டுவெண்ட்டி செவன் அண்ட் செவன் வந்திருக்கு. அண்ட் இது கூட்டினா கூட நைன், அண்ட் நைன் வந்து ஒரு டாமினேட்டிங் நம்பர். அப்போ யாராவது உங்களை ஆளக்கூடியவர்களாக இருந்திருப்பார்கள். அவங்க உங்களை வந்து ஆரம்பத்துல ரொம்ப பாசமா இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப ஏய் நான் சொல்றதை நீ கேளு அப்படிங்கிறது மாதிரி தான் இங்க தெரிய வருது. ரொம்ப டாமினேட்டிங்கா இருந்திருப்பாங்க. ஸோ அதே தான். ஸோ அல்லது நீங்கள் ரெண்டு அவங்க ஏழாக இருந்திருப்பாங்க, இல்லை அவங்க ஏழு நீங்கள் ரெண்டாக இருந்திருப்பீங்க, அல்லது யாரோ ஒருத்தவங்க இங்க வந்து தேதி வந்து ஒன்பது அல்லது அதாவது பதினெட்டு இருபத்தி ஏழு ஒன்பதுல பிறந்தவர்களாக இருப்பீர்கள், அல்லது ஒன்பது மாத யா ஜூலை மாதத்துல பிறந்தவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு எப்படி பொருந்துனதோ அதை எடுத்துக்கோங்க. ஸோ செவன் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது இந்த முறை நீ படிப்படியா போ அப்படிங்கிறது தான் சொல்ல வராரு, சொல்ல வராங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் அதை தான் சொல்ல வராங்க. ஸோ செவன் ஆஃப் பென்டகிள்ஸ்ங்கிறது மறுபடியும் படிப்படியா போ, யோசிச்சு செயல்படு, இதுல மறைமுகமாக உங்களுக்கு ஒரு சக்சஸ் இருக்கு அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க. அடுத்த ஓ my goodness, என்னங்க நான் இப்போதானங்க சொன்னேன் இந்த இந்த சாரி என்னால கொஞ்ச நேரம் உண்மையில இந்த குரூப் ஒன் உங்களுடைய தெய்வம் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு செய்தி கொடுக்குறாங்கிறத நான் முன்னாடியே சொன்னேன், என்னால் அதை உணர முடியுது அப்படின்னு. நான் ஏன் இப்போ ரொம்ப ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னா, இந்த ஈ ஒன்று இங்கே பறந்துக்கிட்டே இருக்கு பாருங்களேன். சரி, இந்த திங்க் ஆன் your feet அப்படிங்கிறதும் இதுக்கும் நான் முன்னாடி சொன்னேன். அப்போ இந்த ஃபாக்ஸ் ஸ்பிரிட் அப்படிங்கிறதும் நான் முன்னாடி சொன்னா பார்த்தீங்களா, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துல துரோகம் அடைந்திருப்பீர்கள், ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள், அது அதாவது நீங்க அதை அனுபவிச்சிருப்பீங்க அந்த வலி வேதனை, அல்லது ஒரு சில பேர் இல்ல நீங்க அந்த வலி வேதனை நீங்க வேற யாருக்காவது நீங்க கொடுத்துருக்கலாம். எப்படி வேணா உங்களுக்கு எப்படி பொருந்தினதோ அதை தயவு கூர்ந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஏமாற்றம், துரோகம் தெரியுது அப்படிங்கிறது தெரியுது. அப்ப நல்லா போய்கிட்டு இருந்த உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு மூணாவது சம்பவம் அல்லது மூணாவது ஒரு சூழ்நிலை அல்லது மூணாவது ஒரு ஒரு நபர் மூலியமாக இது உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய வலியை கொடுத்ததாக தெரியுது. நான் நினைக்கிறேன் இது இப்ப ஏற்கனவே நடந்ததாக இருக்கும்.
இல்லை நடந்து முடிஞ்சிருக்கணும். அப்படி இது நடந்து முடிஞ்சிட்டு இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு இதுதான் நடக்க போகுது. ஏன்னா செவன் ஆஃப் பென்டகிள்ஸ், பலத்தை இழந்துராத அப்படிங்கிறது தான் இங்க சொல்றாங்க. Never lose your strength. என்ன செவன் ஆஃப் பென்டகிள்ஸ்ங்கிறது படிப்படியாக சக்சஸ் இருக்கு, முன்னேற்றம் இருக்கு அப்படிங்கறது இங்க சொல்ல வராங்க. நான் இன்னும் உங்களுக்கு கடைசி இன்னும் ஒரு செய்தி உங்களுக்கு ஒன்று எடுத்துடுறேன். குரூப் ஒனை தேர்ந்தெடுத்தவர்களுடைய இஷ்ட தெய்வம், அன்பான கடவுள் அவர்களுக்கு என்ன செய்தி அல்லது என்ன ஆசிர்வாதம் தர இருக்கிறாங்க? குரூப் ஒனை தேர்ந்தெடுத்தவர்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது அன்பான கடவுள் அவர்களுக்கு என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க? அவர் ஏதேனும் அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க இருக்கிறாரா, அல்லது ஏதேனும் ஆஹ் எச்சரிக்கை ஏதேனும் கொடுக்க இருக்கிறாங்களா, அல்லது ஏதேனும் அறிவுரை ஏதேனும் கொடுக்க இருக்கிறாங்களா? இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, இந்த ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்ட்ரென்த் உங்களுக்கு, சாரி, இங்கேயும் ஸ்ட்ரென்த் இங்கேயும் ஸ்ட்ரென்த், உங்களுடைய பலமே உங்களுடைய ஆன்மீகம் அப்படிங்கிறதும் இங்க தெரிய வருது. அப்போ ரொம்ப ஆன்மீக ரீதியாக இந்த குரூப் ஒன் ஒரு சில பேர் இங்க இருக்கிறதாக தெரியுது. சரி, உங்களுக்கு என்ன செய்தி? இன்னும் ஒரு செய்தி நம்ம ஒன்று எடுப்போம். குரூப் ஒனை தேர்ந்தெடுத்தவர்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது அன்பான கடவுள் அவர்களுக்கு என்ன ஆசிர்வாதம், என்ன செய்தி? அல்ல நம்ம என்ன நான் இன்னும் ஒரு முறை உங்களுக்காக ஷஃபல் பண்ணிடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு செய்தி அவர் சொல்ல இருப்பாங்க. ஏன்னா த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது ஒரு கண்டிப்பா நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல ஏமாந்து போனதாக ரொம்ப மனம் வருந்தி இருக்கிறதாக தெரியுது. அதனால பலம். ஓகே, இந்த கார்டை நான் உங்களுக்கு எடுக்கிறேன். வாவ், அட ஓ my cash, நான் உண்மையில நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சிக்ஸ் ஆஃப் வான்ஸ்ங்கிறது வெற்றி. ஆ அதே தான். ஸோ சிக்ஸ் ஆஃப் வான்ஸ். அப்போ இந்த செய்தி வந்து ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல வருது பாருங்க. அப்போ உங்களுடைய மனம் ரீதியாக நீங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க, மனம் ரீதியாக ரொம்ப துரோகம் அடைஞ்சிருப்பீங்க, ரொம்ப கவலை, சங்கடம். ஒரு சில பேர் உண்மையில நீங்க பிரிஞ்சு இருக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்துல இருந்து, குடும்பத்துல இருந்தோ அல்லது ஒரு நட்புல இருந்தோ அல்லது ஒரு உத்தியோகத்துல நீங்க ரொம்ப நாளா இருந்திருப்பீங்க, ஆனா என் மேல பழிய சுமந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுல இருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்க. நான் முன்னாடியே சொன்னேன் பாத்தீங்களா, செவன் ஆஃப் பென்டகிள்ஸ்ல அவர் என்ன சொல்றாங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன சொல்றாங்க, படிப்படியா போ, இதுல மறைமுகமாக வெற்றி இருக்கு அப்படிங்கிறது தான் இங்கேயும் சொல்றாங்க. சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது வெற்றி, விக்டரி அண்ட் சக்சஸ். ஸோ படிப்படியா செய்ய, அவசரப்படாத அப்படிங்கிறது. சிக்ஸ் அப்படிங்கிறது நியூமராலஜில சுக்கிரனை குறிக்கக்கூடியது. சுக்கிரன் அப்படிங்கிறது வெல்த், அதுதான் பணம், சொத்து, நட்பு, குடும்பம், ஒற்றுமை. அது மட்டும் இல்லாம சிக்ஸ் ஆஃப் வான்ஸ், அத சிக்ஸ் அப்படிங்கிறது நியூமராலஜில சுக்கிரன். அவர் முக்கியமாக எதை சொல்றாருன்னா பணம். அப்ப பண ரீதியாக யாரேனும் ஏமாந்து போயிருப்பீங்க, ஏமாற்றத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க, ஏமாற்றம். ஸோ அதுதாங்க இவங்க சொல்ல வராங்க. ஸோ உங்களுடைய இஷ்ட தெய்வம் குரூப் ஒனை தேர்ந்தெடுத்தவர்கள், உங்கள் இஷ்ட தெய்வம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உனக்கு நிறைய பலம் இருக்கு, பலத்தை இழந்துராத அப்படின்னு சொல்றாங்க. உன்னுடைய பலமே உன்னுடைய ஆன்மீகம் அப்படிங்கிறதும் என்னங்க ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் வந்திருக்கு. அப்ப அவர் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட நீங்க எப்பொழுதும் இணைந்தே இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிறது. தேவையில்லாத ஒரு விஷயத்தை நீ விலகி வந்துரு, அது உனக்கு இன்னும் ம மனவேதனையையும் மலி எப்படி சொல்றது மனவேதனை மன வலியை உனக்கு தரக்கூடியதாக இருக்கு, அதுல இருந்து விலகி வா, யோசிச்சு சிந்தித்து செயல்படு அப்படிங்கிறது இந்த செவன் ஆஃப் பென்டகல்ஸ் சொல்றாரு. அண்ட் செவன் ஆஃப் பென்டகல்ஸ்ங்கிறது படிப்படியா போ, இதுல வந்து உனக்கு குரோத் இருக்கு, வளர்ச்சி இருக்கு, மறைமுகமாக வெற்றி இருக்கு. And confirmation six of wands, there is a victory அப்படிங்கிறத அவர் சொல்ல வராங்க. ஸோ குரூப் ஒனை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் டூ. நீங்க குரூப் டூவை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய அன்பான கடவுள் உங்களுக்கு என்ன செய்தி சொல்ல இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞாபகத்துல இருக்கட்டும், இது பொதுவான வாசிப்பு. உங்களுக்கு எது பொருந்தினதோ எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா தயவு கூர்ந்து இந்த வாசிப்பை நீங்க தவிர்த்துருங்க. நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு கண்டிப்பாக ஒரு அன்பான கடவுள் இருப்பாங்க, இஷ்டம் தெய்வம் ஒருத்தவங்க இருப்பாங்க, அல்லது உங்களுடைய உள் உணர்வு கூட உங்களுடைய ஒரு வழிகாட்டி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, உங்களுடைய கைடன்ஸ், அவங்க கூட உங்களுக்கு ஏதாவது செய்தி சொல்ல இருப்பாங்க. இது வந்து ஒரு செய்தி, ஒரு சில பேருக்கு எச்சரிக்கை, ஒரு சில பேருக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ், ஆசிர்வாதம், அல்லது அதே தான் ஏதாவது அவங்க ஒரு செய்தி ஒன்று சொல்ல இருப்பாங்க. சரி, பார்க்கலாம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு. குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவர்களுடைய அன்பான கடவுள் என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Rebirth is assured. Okay, sorry, rebirth is assured. Okay, இந்த செய்தியும் நம்ம பார்த்தல. மேனிஃபெஸ்டேஷன், பி, வாவ், அதிர்ஷ்டம். சரி, இவங்களும் ஆரக்கல். ஏன் இத்தனை ஆரக்கல் செய்தி எடுத்திருக்கேன் அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து டிவைன் மெசேஜஸ். டிவைன் மெசேஜஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய ஆசிர்வாதங்கள் அல்லது உங்களுக்கு வரக்கூடிய செய்தி, அறிவுரை, எச்சரிக்கை, அந்த மாதிரியானது தான் இந்த டிவைன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாசிப்பு இன்று இன்னைக்கு வந்து நம்மளுடைய அதாவது அது ஆன்மீக ரீதியாக நம்ம பார்க்குறோம் இல்லையா, நம்மளுடைய இஷ்ட தெய்வம், நம் இஷ்ட தெய்வம், நம்மளுடைய அன்பான கடவுள் நமக்கு என்ன செய்தி சொல்ல வராங்க அப்படிங்கிறதுங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் நிறையவே ஆரக்கல் செய்தி எடுத்திருக்கேன். சரி, பார்க்கலாம். Wow, fennel.
Longevity, victory and confidence. இங்கே மேனிஃபெஸ்டேஷன் வந்திருக்கு, இங்கே விக்டரி அண்ட் லான்ஜெவிட்டி வந்திருக்கு. ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல பொருத்தம் இருக்கு இவர்களுக்கு. இப்போ நீண்ட நாளாக ஒரு ஏதோ ஒரு விருப்பம் ஒன்று உங்களை மனசுல பட்டுக்கிட்டே ஒரு விருப்பத்தை நீங்க கடவுள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்திருப்பீங்க போல, ஒரு பிரார்த்தனை ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்திருப்பீங்க. தயவு கூர்ந்து இதை எனக்கு நடத்தி வை, தயவு கூர்ந்து இது எனக்கு வேணும், இது எனக்கு நடத்தி கொடு அப்படிங்கிறது தெரிய வருது. அந்த பிரார்த்தனை வந்து மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது பிரார்த்தனை, ஒரு ஆசை, ஒரு ஹோப், எழுதுறது, கடவுளுக்கு எழுதுறது, ஒரு லெட்டர் எழுதுறது, அல்லது என்ன சொல்றது, அது பிரபஞ்சத்துக்கு லெட்டர் எழுதுறது, அந்த மாதிரி தான் இந்த மேனிஃபெஸ்டேஷன் தெரியுது. அண்ட் பி அண்ட் இங்க தேனு தெரியுது இல்லையா, அந்த ஹனி, ஹனி அப்படிங்கிறது ஸ்வீட்னஸ். ஆ அப்போ இங்க ஒரு பூ. நம்ம வந்து கோயிலெல்லாம் நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். நம்ம வந்து ஏதாவது சாமி கும்பிடும் பொழுது நம்ம ஏதாவது ஒண்ணு கேட்டு அந்த பூ விழுந்துட்டுனா ஆஹா உனக்கு கிடைச்சிருச்சு, அந்த மாதிரி தான். அப்போ நீங்க ஏதோ ஒரு விஷயத்த நீங்க விருப்பப்பட்டது, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு அமைய போறதாக உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய அன்பான கடவுள் உங்களுக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷன் கார்டு மூலியமாக மட்டும் சொல்லல, இங்கேயும் லாஞ்சவிட்டி அப்படிங்கிறது நீண்ட ஆயுள். அதாவது நீ ஒரு விஷயத்தை நீ விருப்பப்படுற, அது வந்து உனக்கு கடைசி வரைக்கும் உன் கூட இருக்கும் அப்படிங்கிறது இந்த லாஞ்சவிட்டியும் இங்கேயும் சொல்றாங்க. லாஞ்சவிட்டி அண்ட் அது வந்து உனக்கு ஒரு விக்டரி அண்ட் சக்சஸ் கொடுக்கக்கூடியது. கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது இந்த முறை நீ வந்து தன்னம்பிக்கையோட இரு அப்படிங்கிறதையும் அவங்க சொல்ல வராங்க. சரி, இருந்தாலும் பார்க்கலாம். And fog, obscurity, feeling lost, இதுக்கும் இவங்க எல்லாருக்குமே ஒரு பொருத்தம் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. அப்படி என்ன அப்படின்னா இந்த அப்ஸ்கியூரிட்டி ஃபீலிங் லாஸ்ட் அப்படிங்கிறது, அப்ப முன்னாடி நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல வந்து புகமூட்டமான ஒரு மனசு, புகமூட்டமான ஒரு புத்தி, நான் இப்ப என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியல, நான் முதல் குரூப் ஒன்னு சொல்லிட்டு இருந்தேன், இங்க ஒரு ஈ ஒன்று மேய்ஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. நான் இவ்வளோ ரீடிங் பண்ணியிருக்கேன், ஈ மேய்ஞ்சதில்லை, இதான் முதல் முதல் தடவை ஈ ஒன்று மேயுது. அதுவும் என்ன ஆச்சரியம்னா, நம்ம இஷ்ட தெய்வத்தை அன்பான கடவுளை பத்தி பேசும்பொழுது இங்க ஒரு ஈ மேயுது. ம் சரி, பரவாயில்ல, அவங்க இடையில இடையில வந்துட்டு போனாங்கன்னா விட்டுருங்க, அவங்களும் ஒரு விசிட்டர் மாதிரி தான். So obscurity and feeling lost அப்படிங்கிறது அதே தான். அப்போ நீங்க முன்னாடி வந்து ஒரு ஹோப் இல்லாம இருந்திருப்பீங்க. ஏன் நான் எந்த முயற்சி பண்ணாலும் நான் தோல்வியிலேயே போறேன், இப்ப நான் என்ன செய்யணுங்கிறது எனக்கு தெரியல, நான் ரொம்ப லாஸ்டா இருக்கேன், எந்த பாதையை எடுக்கிறதுங்கிறது தெரியல. அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஒரு விஷயத்த விருப்பப்படுறதாக தெரியுது. எனக்கு இது வேணும், ப்ளீஸ் இதையாவது எனக்கு நடத்தி கொடு, இதையாவது எனக்கு செஞ்சு கொடு, இதையாவது எனக்கு அமையட்டும் அப்படிங்கிறது தெரியுது. நான் முன்னாடி சொன்னது போல இந்த இடத்துல ஒரு பூ தெரியுது இல்லையா? நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது கடவுள்கிட்ட இருந்தோ அல்லது ஒரு சாமி படத்துல இருந்து ஒரு பூ விழுந்ததுன்னா ஆஹா எனக்கு கிடைச்சிட்டு, அதே மாதிரிதான் அந்த பூ அண்ட் ஸ்வீட்னஸ் தெரியுது. அண்ட் டெஃபினெட்லி அவங்களுக்கும் இதுல இஷ்டம் இருக்கு, பிடிச்சிருக்கு, நீ எடுக்கிறது சரியான ஒரு முடிவு தான். Longevity, victory and confidence confidence அப்படிங்கிறது நம்பிக்கையோட இரு, இந்த முறையும் வந்து மனம் தளர்ந்து போகாத, இந்த முறையும் வந்து எனக்கு தெரியல, எனக்கு முடியல, எனக்கு பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லாத அப்படிங்கறத சொல்ல வராங்க. அப்ப காணா போன நீங்க ஐ மீன் காணா போனில காணா போல நீங்க உங்களுடைய மனசும் புத்தியும் வந்து ஒரு புகைமூட்டமாக ஒரு ஃபீலிங் லாஸ்ட் அப்படிங்கிறது வந்து இந்த முறை ரீபர்த் is assured. Rebirth அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு புது அத்தியாயத்தை உருவாக்கி, ஆமா உங்களுக்கு ஒரு புது அத்தியாயம் ஒன்று உருவாகுது அப்படிங்கறத சொல்ல வராங்க. பாருங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு செய்தி குரூப் டூல தெரியுது. ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க உண்மையிலேயே. ஏன்னா சுருக்கமா சொல்லிடுறேன், நீங்க வந்து ஹோப் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல, நான் நிறைய முயற்சிகள் செஞ்சு தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. ஆனா ஒரு ஒரு விஷயத்த விருப்பப்படுறீங்க, ஹோப் படுறீங்க, ஹோப் பண்றீங்க, ஆசைப்படுறீங்க, ஒரு பூ ஸ்வீட்னஸ், எஸ் இது உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும், லாஞ்சவிட்டி நீண்ட ஆயுள், விக்டரி சக்சஸ், தன்னம்பிக்கை இழந்துராத இந்த முறை தன்னம்பிக்கையோட நிமிர்ந்து நில்லு, முன்னோக்கி போ அப்படிங்கிறதும், இது வந்து உனக்கு நான் ஒரு புது அத்தியாயத்தை நான் உனக்கு உருவாக்கி தரேன் அப்படிங்கிறதும் இங்க சொல்ல வராங்க. வெரி குட். சரி, இருந்தாலும் உங்க டெராட் செய்திக்கு உங்களுக்கு இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க, பார்க்கலாம். The King of Cups, wow, okay, King of Cups and the Hermit. பாருங்களேன், நான் உண்மையில நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன். உண்மையில கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல செய்தி ஒண்ணு சொல்றாரு அப்படிங்கிறத நான் மனப்பூர்வமா நம்புறேன். ஏன் த ஹெர்மிட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்துல தொலைஞ்சு போயிட்டாங்க, எந்த பாதை எடுக்கணும்னு எனக்கு தெரியல, முழுக்க முழுக்க ஏமாற்றம் தான் எனக்கு வருது, முழுக்க முழுக்க தோல்வியில தான் நான் முடியுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஹெர்மிட் எதனாலனா தனிச்சு போய் இருந்து தனியா யோசிக்கிறது, தனியாவே இருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்க தெரியுது. அதுதான் இந்த லாஸ்ட் கார்டு. பாருங்க எவ்வளவு அழகா பொருந்தி அவர் உங்களுக்கு சொல்றாங்க உங்க இஷ்ட தெய்வம். ஸோ இந்த மாதிரி நீ வந்து இருந்திருக்க, கவலைப்படாதன்னா கிங் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு ஒன்று வர இருக்கிறதாக தெரியுது. ஒரு நல்ல செய்தி ஒன்று உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஒரு சில பேருக்கு கிங் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது சில பேர் இப்ப வந்து ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்றதாக தெரியுது. அதாவது நீங்க ஏதோ ஒரு விஷயத்த இப்போ ஒன்று ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் அது நீங்க ஆரம்பிக்கிறீங்க, அதுல உங்களுக்கு ஒரு சில பேர் வந்து பாராட்டு தெரிவிக்கிறதும், ஏ நல்லா பண்ற அப்படிங்கிறது, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இந்த கிங் ஆஃப் கப்ஸ் தெரியுது. குறிப்பிட்ட ஒரு குரூப் டூக்கு, ஓகே, குறிப்பிட்ட குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு யாரோ ஒரு வயசுல மூத்தவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று வர இரு வர இருக்கு அப்படிங்கிறதும் இங்க தெரியுது. நான் உங்களுக்கு இந்த கிங் ஆஃப் கப்ஸ் எதனால வந்திருக்கிறாங்கிறத மட்டும் நம்ம பார்த்துடலாம். குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அவங்களுடைய அன்பான கடவுள் அவங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறதுல கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. அது என்ன செய்தி, எதனால இந்த கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க, என்ன எதனால இந்த கிங் ஆஃப் கப்ஸ், என்ன மெசேஜ் அது பார்க்கலாம். ஓ ஐயோ கீழே விழுந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க, அந்த கார்டை மட்டும் எடுத்துடுறேன்.
Okay, wow, Ace of Pentacles. நான் ரொம்ப எக்ஸைட்டட் ஆயிட்டேன் உண்மையில. ஏன் கடவுள் உங்களுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு இது வந்து உங்களுக்கு கண்டிப்பான ஒரு செய்தியாக இருக்கும். எத்தனை பேருக்கு பொருந்தும்ங்கிறது எனக்கு தெரியல. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன் அப்படின்னா ஏஸ் ஆஃப் பென்டிகல்ஸ்ங்கிறது முன்னாடி சொன்னா பாத்தீங்களா, ஒரு சில பேருக்கு யாருக்கும் இங்க ஒரு வாய்ப்பு ஒண்ணு வர இருக்கு, நல்ல செய்தி ஒண்ணு வர இருக்கு. அதான் அந்த ஏஸ் ஆஃப் பென்டிகல்ஸ். ஒரு நல்ல ஆசீர்வாதம், பெரிய ஆசீர்வாதம், ஒரு பெரிய வாய்ப்பு, ஒரு கிரேட் பிக் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இங்க தெரிய வருது. அப்போ இத்தனை நாளா நீங்க தொலைஞ்சு போயிருந்தீங்க அல்லது புகமூட்டமாக இருந்த ஒரு மனசு புத்தியும் இப்போ ஒரு தெளிவுக்கு பிறக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது. குறிப்பிட்ட குரூப் டூக்கு மட்டும் ஆஹ் ஒரு ஒரு வயசுல மூத்தவங்க மூலியமாக, அவர்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஒண்ணு கிடைக்கும், நல்ல வாய்ப்பு ஒண்ணு வர இருக்கு. இது அடுத்தபடி ஏஸ் ஆஃப் பென்டிகல்ஸ்ங்கிறது ஒரு புது அத்தியாயத்தை உருவாக்கு. அதேதான், ஒரு புது அத்தியாயத்தை நீங்கள் உருவாக்குவீர்கள், உருவாக்க உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. That's the rebirth. அழகாக உங்களுக்கு மெசேஜ் வந்துருக்கு. ஸோ குரூப் டூ, நான் உண்மையில சந்தோஷப்படுறேன். குரூப் டூ உங்களுக்கு இது ஒரு நல்ல செய்தி, நல்ல மெசேஜ். உங்களுடைய இஷ்ட தெய்வம், அன்பான கடவுள் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, ஆமா ஆமா நீ ரொம்ப நாளா ஒரு குழப்பத்துல தான் இருந்திருக்க. அது வந்து ஒருவேளை அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அல்லது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து ஒருவேளை உங்களை பத்தி புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா ஹெர்மிட் அப்படிங்கிறது செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், அதாவது எப்படி சொல்றது, அது சுய எனக்கு சொல்ல தெரியலங்க, I'm so sorry, என்னை மன்னிச்சிருங்க. செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், தனக்கு என்ன வேணும், தனக்கு என்ன வேண்டாம், தான் யாரு, தன்னுடைய பலம் என்ன, தன்னுடைய பலவீனம் என்ன அப்படிங்கிறத உணர வேண்டிய ஒரு ஒரு கட்டாயத்துல நீங்க தள்ளப்பட்டிருப்பீங்க. அதுதான் அந்த குறிப்பிட்ட நேரம், அதுதான் இந்த ஹெர்மிட் செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், தனியா போய் இருக்கிறது. ஒரு சில பேர் வந்து ஆன்மீகத்துல கூட கொஞ்சம் மூழ்கி இருந்திருப்பீங்க இந்த தனிச்சு இருந்த நேரத்துல. அப்போ இங்கேயும் கிங் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பொறுமையா அமைதியா நீங்க இருக்கிறதும், சாந்தமா இருக்கிறதும், குரலை ஏத்தி பேசாதவர்களாக இருந்திருப்பீர்கள். என்ன மாதிரி சூழ்நிலைகளை இருந்தாலும் சரி, இப்பொழுது உங்களுக்கு ஏஸ் ஆஃப் பென்டிகல்ஸ், ஏஸ் அப்படிங்கிறது ஒரு புது அத்தியாயம். அதுதான் இந்த ரீபர்த் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன். நீங்க விருப்பப்பட்ட ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. இங்க பூ, உங்க இங்கேயும் ஒரு பூ தெரியுது இல்லையா, நான் முன்னாடி சொன்னது போல there's a white flower. அது வந்து ஜஸ்மின் ஃப்ளவர் மாதிரி இருக்கு. ஓகே, எனக்கு தெரியல, ஜஸ்மின் ஃப்ளவர், மல்லிகை பூ அப்படின்னு சொல்ல சொன்னேன் ஆங்கிலத்துல. ஸோ அதுதான், அதுவும் ஸ்வீட்னஸும் அவருக்கு அது பிடிச்சிருக்கு, உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு பிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு வெற்றி தரக்கூடியதாக இருக்கு. அதில் நீண்ட ஆயுள், அது மட்டும் இல்லாம நம்பிக்கையை இழந்துராத அப்படின்னு சொல்றாங்க. நீ ரொம்ப நம்பிக்கையா, நான் உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கேன், இந்த முறை இந்த வாய்ப்பை நீ இழந்துராத அப்படிங்கறது உங்களுடைய அன்பான கடவுள் உங்களுக்கு சொல்றாரு. ஸோ குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.